ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து நான்காம் திருமொழி. இது திருவரங்கப்பாசுரம். எப்படி பாருங்க. உந்தி மேல் நான் முகனைப் படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மாம் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால், சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. இந்த என்பர் என்பரால் என்பார்கள் ஆளுக்கு அர்த்தம் கிடையாது, அசையது அவனுடைய ஊர் அப்படின்னு சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம ஆளுக்கு அர்த்தம் விட்டுருங்க, மீதி இருக்கிறது அர்த்தமாகிடுது. அந்த ஊர் எப்படி, எந்த ஊர் அது அப்படின்னு பதில் சொல்கிற மாதிரி சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி, சந்தனக்கட்டைகள் மணி இதெல்லாம் கொண்டு வரதான் காவிரி. அப்புறம் அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ், அந்தி போலும் நிறத்தார் நன்றாக விளைந்த நெற்பயிர்களோட கலர் இருக்கு பாருங்க, அது சாயங்கால வானத்தோட நிறம் மாதிரி இருக்கும். அதைத்தான் அப்படி சொல்கிறேன். அதனால் வளமையான நெல் வயல்கள் சூழ்ந்த அப்படின்னு அர்த்தம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. அந்தி போல் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே படிக்க முடியும்னு நினைக்கிறேன். உந்தி மேல் நான் முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்தை பெம்மாம் இமையோர்கள் தாதைக்கு இடம் என்பரால், சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்தி போலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே. வையமுண்டு ஆலிலை மேவு மாயன் மணி நீழ்முடி பொய்கொள் நாகத்தனையான் பயிலும் கிடம் என்பரால், தையல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடைமுலை செய்ய சாந்தும் கலந்து இழி புனல் சூழ் தென்னரங்கமே. வையமுண்டு ஆலிலை மேவு மாயன் அர்த்தமாகுது உங்களுக்கு. மணி நீண்முடி பொய்கொள் நாகத்தனையான், அவன் நிறைய கிரீடம் அணிந்திருக்கிறான். அதான் அர்த்தம். மாயன் மணி நீள்முடி அப்படி கூட பைகொள்னா நகமுடைய சரி விஷமுடைய நாகத்தனையான் பயிலும் இடம் என்பரால், தையல் நல்லார் குழல் மாலையும், அதாவது காவேரியில் தீர்த்தமாடுற பெண்களுடைய தலையில் அணிந்திருக்கிற மாலைன்னு புரிஞ்சுக்கலாம். மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும், அவர்கள் உடம்பிற்கிற பூசின்றிருக்கிற சாந்து குழம்பு அப்படிலாம் பண்ணலாம். கலந்து இழி புனல் சூழ் தென்னரங்கமே. பாசுரம் படிக்கலாம் நினைக்கிறேன். வையமுண்டு ஆலிலை மேவு மாயன் மணி நீண்முடி பொய்கொள் நாகத்தனையான் பயிலும் கிடம் என்பரால், தையல் நல்லார் குழல் மாலையும் செய்யல் நல்லார் குழல் மாலையும் மற்றவர் தடமுலை செய்ய சாந்தும் கலந்து இழி புனல் சூழ் தென்னரங்கமே. பண்டு இவ்வையம் காப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன்கிடான் எம்பரால், வண்டு பாடும் மதுவார் புனல் வந்து இழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. உங்களுக்கு அர்த்தம் அர்த்தம் இருக்கிறேன். இந்த உலகத்தை மாவலி சக்கரவர்த்தியிடமிருந்து காப்போம் அப்படின்னு சொல்லிப்போ அந்த வேள்வியில் நீரேற்று இந்த உலகத்தை பெற்றான்கிறது. குரலான்கிறது வாமனன். அவனுக்கு ஆழித்தடக்கை குரலான் சக்கராயுதத்தை உடையவன் என்று சொல்வரால் அப்படின்னு சொல்கிறார். மீதியெல்லாம் அர்த்தமாகுதுன்னு உங்களுக்கு நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடுவோம். பண்டு இவ்வையம் காப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன் கிடம் என்பரால், வண்டு பாடும் மதுவார் புனல் வந்து இழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. இந்த வண்டு பாடும் மதுவார் புனல் சூழ்ந்து, அது இந்த வண்டு பாடுகிறது அந்த பொழிலில் தான். மதுவார் புனல் அப்படின்னா தேனை போன்ற நீர்னு அர்த்தம். மதுவார் புனல் சூழ்ந்து கிழி காவிரி, காவிரியில் இருக்கிற நீர் வந்து தேனை போல இனிக்கும் அப்படிலாம் நீங்கள் கற்பனை பண்ணிக்கலாம். புரியுது? இப்போ படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். பண்டு இவ்வையம் காப்பான் சென்று மாவலி கையில் நீர் கொண்ட ஆழித்தடக்கை குறளன் கிடம் என்பரால், வண்டு பாடும் மதுவாறு புனல் வந்து இழி காவிரி அண்டனாரும் பொழில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. இந்த உலகத்துக்கே வாசனை தருகின்ற பொழில்கள் சூழ்ந்து தான். அடுத்து வரும். விளைத்த வெம்போர் விரல் வாழ்டரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை அவனுக்கு இடம் என்பரால், துளைக்கை யானை மறுப்பு துளைக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முன் திளைக்கும் செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. அந்த துளைக்கை யானைனா யானை தும்பிக்கையில் ஓட்டை இருக்கிறதுனால துளைக்கைங்கிறார். அப்புறம் மறுப்புனா அதனோட தந்தம், அகில் கட்டைகள் இவைகளெல்லாம் கொண்டு வருவதனால அது செல்வ புனல் காவிரி அப்படின்னு அந்த புனலே செல்வம்ங்கிற மாதிரி சொல்கிறார். உங்களுக்கு ராவணனை சொல்கிறான்னு அர்த்தமாகுது. விரல் வாழரக்கன் நகர் வாழ்பட, இலங்கை வாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை எவனுக்கு இடம் என்பரால். அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிச்சுடலாமா? விளைத்த வெம்போர் விரல் வாழரக்கன் நகர் பாழ்பட வளைத்த வல்வில் தடக்கை எவனுக்கு இடம் என்பரால், துளக்கை யானை மறுப்பும் அகிலும் கொணர்ந்து உந்தி முன் திளைக்கும் செல்வ புனல் காவிரி சூழ் தென்னரங்கமே. அடுத்த பாசுரம் பாருங்க. வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புக அம்புதன்னால் முனிந்த அழகன்கிடம் என்பரால், உம்பர் கோனும் உலகேழும் வந்தீண்டி வணங்கும் நல் செம்பன்னாரும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. சுலபமாக அர்த்தம் ஆகிடும் உங்களுக்கு. மண்டோதரி ராவணனுடைய மனைவி, அவன் மண்டோதரியினுடைய கணவன் ராவணன் வான் புக அம்பு தன்னால் முனிந்த அழகன் அம்பால் கோவித்து கொண்டு சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னு ஆண்டாளுடைய அந்த வார்த்தையை நான் வச்சேன். அதான் அந்த முனிந்த அப்படின்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை, பாசுரம் படிச்சுடலாம் நம்ம. வம்புலாம் கூந்தல் மண்டோதரி காதலன் வான் புக அம்பு தன்னால் முனிந்த அழகன்கிடம் என்பரால், உம்பர்கோனும் உலகேழும் வந்து ஈண்டி வணங்கும் நல் செம்பன்மாறும் மதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. அடுத்த பாசுரம். கலை உடுத்த அல்குல் வன்பேய் மகள் தாய் என முலை கொடுத்தாள் உயிருண்டவன் வாழும் இடம் என்பரால், குலை கெடுத்த கதலி பொழிலூடும் வந்து உந்தி முன் அலைகெடுக்கும் உந்து அலைகெடுக்கும் புனர்காவிரி சூழ் தென்னரங்கமே. புனர்காவிரி சூழ் தென்னரங்கமே. இல்லை மேலே பூதனையை சொல்கிறார் அவர். அவர் அழகான அதான் எழுதியிருக்க என்ன எடுத்தார்? கலை கொடுத்த மேகலை அணிந்த அழகான எடையை உடைய வன்பேய் பூதனை அம்மா போல வந்தாள். அவன் தஞ்சு தடவிய முலையை கொடுத்தாள். அவரை உயிர் உண்டவன் வாழுமிடம். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாசுரம் படிக்கலாமா? கலை கொடுத்த அல்குல் வன்பேய் மகள் தாயென முலை கொடுத்தாள். முலை கொடுத்தவளுடைய உயிருண்டவன் வாழும் இடம் என்பரால், குலை கெடுத்த கதலி பொழிலூடும் வாழைத் தோட்டங்கள் கதலினாயான வந்து உந்தி முன் அலைகெடுக்கும் புனர்காவிரி சூழ் தென்னரங்கமே. அடுத்த பாதம் போவோம். கஞ்சன் நெஞ்சும் கடுமல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழுமிடம் என்பரால், மஞ்சு சேரு மாளிகை நீடு அகில் புகையும் மறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தென்னரங்கமே. கரெக்டாக படிச்சோம். கஞ்சன் நெஞ்சும் கடு மல்லரும் சகடமும் காலினால் துஞ்சவென்ற சுடராழியான் வாழும் இடம் என்பரால், மஞ்சி சேரு மாளிகை நீடு அகில் புகையும் அகில் புகை அர்த்தமாக மறையோர் செஞ்சொல் வேள்வி புகையும் கமழும் தன்னரங்கமே. அர்த்தமாக நினைக்கிறேன். அடுத்த பாசனம் போலாமா? ஏன மீனாமையோடு அறியும் சிறு குரலுமாய் தானுமாய் தரணித்தலைவன் இடம் என்பரால், வானும் மண்ணும் நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்து அன்னவர் சேர் தென்னரங்கமே. தேனும் பாலும் கலந்தால் எப்படி இனிமையாக இருக்குமோ அது மாதிரி அன்னவர் அது மாதிரியாக இனிமையாக இருப்பவர்கள் இருக்கின்ற தென்னரங்கம்னு சொல்கிறார். அர்த்தமானதா? ஒரு தரம் படிச்சு விடலாம்னு நினைக்கிறேன். மீதி அர்ஷம்லாம் புரியுது. அதாவது வராகமாய் வராகமாய், அதுக்கப்புறம் மீனாய், ஆமையாய், நரசிம்மனாய், வாமனனாய்னு சில அவதாரங்களை சொல்கிறேன், படிச்சுடுறேன். ஏன மீனாமையோடு அறியும் சிறு குரலுமாய் தானுமாய் தரணி தலைவன்கிடம் என்பரால், வானும் மண்ணும் வந்து நிறைய புகுந்து ஈண்டி வணங்கும் நல் தேனும் பாலும் கலந்து அன்னவர் சேர் தென்னரங்கமே. சரி, சேயன் என்றும் மிக பெரியன் நுண்ணேர்மையினாய இம்மாயையை யாரும் அறியாவகையான் அறியாவகையான் என்பரால், வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்தார் புனர்காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. மேற பணிங்க. சேயன் என்னும் மிக பெரியன் என்னும் நுண்ணேர்மையினாய இம்மாயையை ஆறும் அறியாவகையான். சேயன்னா மிகுந்த உயரத்தில் இருப்பவன், நமக்கு எட்டாதவன், மிகப்பெரியன், மிகப்பெரிய திருமேனியை உடையவன். அப்புறம் நுண்ணேர்மையினாய இம்மாயையை யார், நுண்ணேர்மை மிகவும் சூக்ஷ்மமானவன், அவனை நாம் கண்டுபிடிப்பது கஷ்டம். அதான் நுண்ணேர்மை. முன்னேர்மைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அவன் நுண்ணிய சுபாவத்தை உடையவன். இவன் பெரியவன், இவன் உயரத்தில் இருப்பவன் என்று சொன்னாலும் எளிதில் நாம் அவனை கண்டுகொள்ள முடியாது என்கிற மாயையை உடையவன். இந்த மாயை யாரும் அறியாவகையான் இடம் என்பரால் அப்படின்னு அர்த்தம் பண்ணிடலாம். அப்புறம் புரியுது, வேயின் முத்தும் மூங்கிலேருந்து வெடித்த முத்துகளும் மணியும் கொணர்ந்தார் புனர்காவிரி ஆய பொன்மாமதில் ஆய பொன்மாயமதில் நான் ரொம்ப நல்ல தங்கத்தால் செய்யப்பட்ட அப்படின்னு அர்த்தம். மதில் சூழ்ந்தழகார்னு அர்த்தம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். சேயன் என்னும் மிக பெரியன் நுண்ணேர்மையினாய இம்மாயையை ஆறும் அறியாவகையான் இடம் என்பரால், வேயின் முத்தும் மணியும் கொணர்ந்தார் புனர்காவிரி ஆய பொன்மாமதில் சூழ்ந்து அழகார் தென்னரங்கமே. அல்லி மாதர் அமரும் திருமார்பன் அரங்கத்தை கல்லின் மன்னு மதில் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் நல்லிசை மாலைகள் நால் இரண்டும் இரண்டும் உடன் வல்லவர் தாம் உலகாண்டு பின் வானுலகு ஆழ்வரே. அல்லிமாதர் அமரும் திருமார்பன், லக்ஷ்மி பிராட்டி அல்லிமாதருங்கிற தாமரை மலரில் இருக்கிற அல்லிமாதர். அல்லிமாதர் அமரும் திருமார்பன், அவனுடைய அரங்கத்தை, அவன் எழுந்தருளி இருக்கும் திருவரங்கத்தை பற்றி கல்லின் மண்ணு மதில் மங்கையர்கோன், மதில் மண்ணுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. திருமங்கை மன்னன் கலியன் நீ சொல் நல்லிசை மாலைகள் நாலு இரண்டும் இரண்டும் உடன், 10 பாசுரங்களை இப்படி எழுதுகிறார். நாலு இரண்டும் இரண்டும் உடன் வல்லவர்தாம், வல்லவர்கள்தான், வல்லவர்கள் அவர்கள் உலகாண்டு இந்த உலகத்தை ஆண்டு பின் வானுலகு ஆழ்வரே அப்படின்னு முடிக்கிறார். படிக்கலாம். அல்லி மாதரமரும் திருமார்பன் அரங்கத்தை கல்லின் பன்னு மதில் மங்கையர்கோன் கலியன் நீ சொல் நல்லிசை மாலைகள் நால் இரண்டும் இரண்டும் உடன் வல்லார் தாம் உலகாண்டு பின் வானுலகு ஆழ்வரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.